ப்ரோ பார்த்து எவ்வளோ நாள் ஆயிட்டு ப்ரோ?
ரொம்ப நாள் ஆச்சுடா.
எவ்வளோ நாள் ஆயிட்டு கன்னியாகுமரி போனே உங்களை பார்க்கவே முடியல.
கன்னியாகுமரி ட்ரிப்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் KR rider 6961 YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருணாநிதி அணை திறக்கப்பட்டதுன்னு ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம்னா, அப்போ வந்து நம்ம பயலுக்கு வந்து நம்ம கூட இல்லை. எப்படின்னா இவங்களை வந்து நம்ம கன்னியாகுமரி ட்ரிப்புக்கு அப்புறம் அவங்க கன்னியாகுமரியில் ஒர்க்குக்காக வெயிட் பண்ணிட்டாங்க. நாம தான் ஊரில் இருந்தோம். நம்ம ரிட்டன் அங்கேருந்து தனியாக தான் வந்தோம். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த இதனால் இப்போ நம்ம பசங்களோட இப்போ குட்டி குஞ்சான்ஸோட ஒரு சின்ன வீடியோ, இந்த கருணாநிதி அணை திறக்கப்பட்டதுன்னு இந்த வீடியோஸ் போட்டோம்னா, நம்ம பயலுக்கு இல்லாதது எனக்கும் வருத்தமாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணும்போது இவனுங்க எங்கே இருந்தால் வந்தாங்கன்னே தெரியல. நம்ம கன்னியாகுமரியிலேருந்து நாம் ஆசைப்பட்டதுக்காகவே வந்த மாதிரி வந்து சேர்ந்துட்டாங்க. ஓகே, இவங்க கூட நாமளும் சேர்ந்து வீடியோ எடுப்போம் யாருன்னு அவங்க டீமோட நாம ஜாயின்ட் ஆகிக்கிடுவோம்னு நானும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து என்னென்னா ஒரு பாம்பு அடிச்சுட்டு வந்து அந்த மரத்தோடு வச்சு சேர்த்து வச்சு நச்சு வச்சுருக்கு. பாம்புக்கே இந்த நிலமைனா எங்கள் நிலமை என்னென்னு பார்த்துருவோன்ட்டு தான் அந்த ஆழத்துக்குள்ளே நான் மட்டும் இறங்கினேன். எப்படின்னா நம்ம கேஆர் ஃபேமிலிக்காக இதை கூட செய்ய மாட்டோமாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இறங்கினோம். அந்தளவுக்கு ஒன்றும் ஆழம் இல்லை, இடுப்புக்கு மேலே ஆழம் வரல. அதனால்
கேஆர் ப்ரோ ட்ரெஸ்ஸை நாய் தூக்கிட்டு போக பார்க்குது.
தூக்கிட்டு நிறைய ஆழம்தான். பல்லு பிறகுனே பார்த்துட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த நாயை அடிக்கவா இல்லை இந்த கேமரா பிடிச்சிருக்கு இந்த நாயை அடிக்கலான்னு பார்த்தா இந்த நாய் நம்ம கூட சுற்றுறது. முதல்ல அந்த நாயை அடிப்போன்னு அடித்து முடித்து அதை விரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பயலோட வந்து அந்த குட்டி குஞ்சான்ஸ் அந்த இலையை வச்சு இந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நல்லா பாறையாகவே இருக்கும். ஆனால் ப்ளஸ் அந்த இதை இடம் ஃபுல்லாகவே அழிஞ்சு போச்சு. அது போக நம்மளோட பிளேஸ் சுத்தமாக அழிஞ்சு போச்சு. எப்படின்னா நம்ம அந்த அருவி மாதிரி இருந்துச்சுல, அந்த பிளேஸ் மொத்தமும் காலி ஃப்ரெண்ட்ஸ். நமக்கே பார்க்கவே கொஞ்சம் வேதனையாக இருந்துச்சு. ஏன்னா அது நம்மளோட எப்படின்னா நம்ம ஃபேமிலியோட இடம் மாதிரியே அந்த இடத்த நாங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் தான் ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த இடம் இப்போ இருக்கிற நிலமையை பார்த்தீங்கன்னா மொத்தமாக காலியாகிடுச்சு. ஆனால் யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம், இந்த இடம் அப்படிலாம் அழியாது. ஏன்னா ஃபுல்லாகவே அந்த காலத்துலேயே கல்லை வச்சு கட்டினதுனால இந்த தண்ணி இப்போ வடிஞ்சு அழகாக, ஏன்னா இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணும்போது அந்த தண்ணிலாம் வடிஞ்சு நம்ம இடம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் பழைய அழகு இருக்காது. ஏன்னா அந்த மரம் செடி கொடி எதுவுமே கிடையாது, எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போயிட்டு இப்போ அந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தா ஓப்பன் பிளேஸில் எப்படின்னா அந்த மணலாகவே இருக்கும். அப்படி இருக்கிறதுனால மட்டும்தான் ஃபீலிங்கே தவிர மற்றபடி நம்ம இடம் ஒன்றும் ஆகாது. ஆனால் அன்னைக்கு நம்ம விளாண்ட எல்லாத்தையுமே கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது நம்ம இடம் போச்சுன்னு தான் என் மனசுக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் எனக்கே கொஞ்சம் எப்படின்னா ஒவ்வொரு வருத்தமாயிட்டுங்க. உண்மையை சொல்கிறதுக்கு நான் ஏன்னா நல்லா சுற்றிட்டு இருந்த இடம் மொத்தமாக அழிஞ்ச மாதிரி ஆகிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் ஃபீல் பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. இந்த இடம் ஒரு வேளை அந்த அழகு அப்படி கெட்டு போயிருந்தாலும் இந்த இடத்த நம்ம கேஆர் ஃபேமிலியான நம்ம ஊர் பசங்களோட நாம் அதை மீட்டமைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க. Okay friends, bye.